ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவு தூங்குவதற்கு முன்பாக இது ஒரு முறையாவது நீ கேட்டுவிடு. நாளையே நல்ல செய்தி உன் செவி வந்து சேரும். இது நிச்சயம் நடக்கும். எப்போது எனது துயரங்கள் தீரப்போகின்றது, இன்னும் எத்தனை காலம் நான் காத்திருக்க வேண்டும் என்று உன்னுடைய மனமானது வாடிக்கொண்டிருக்கிறதல்லவா? இதோ உனக்கான பதிலோடு நான் வந்திருக்கிறேன். உன் அருகிலேயே நான் இருக்கிறேன். நீ உறங்கும்போது உன் அருகிலேயே இருந்து உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்திலேயே நான் இருப்பேன். நீ நிம்மதியாக உறங்கு. நீ எந்த விதமான செயல்களை ஈடுபட்டாலும் என்னிடம் சொல்லிவிட்டு செயல்படு. உனது கண்களின் எதிரே உனக்கு முன்பாக நான் அமர்ந்திருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. நாளை விடியும் பொழுது உனக்கான நல்ல விடியலாக அமையப் போகிறது. நாளையே நீ எதிர்பார்த்த செய்திக்கான முதல் செய்தி உன்னை வந்து சேரும். நீ திரும்பும் திசையெல்லாம் நான் உன்னுடன் இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். நீ காண்கின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளின் வடிவிலும் நான் சூழ்ந்து இருப்பதை நீ உணரப்போகின்றாய். உனக்குள்ளே நான் இருப்பதை, நிழலாக உன்னை தொடர்ந்து கொண்டே இருப்பதை நீ உணரப்போகின்றாய். என்னுடைய குரலானது உன் செவிகளில் கேட்கப் போகின்றது. என் அன்பு குழந்தைக்காக நான் எல்லாவற்றையுமே தரப்போகின்றேன். உன்னுடைய அப்பா உன்னுடைய அப்பா உனக்காக நல்ல பதிலோடு பலனோடு நான் வந்திருப்பது உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே. எனது குரல் உன் செவிகளில் கேட்கிறதா என்று இன்று இரவு நீ சோதித்துப்பார். நான் உன்னுடன் இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். எனது குரல் மீண்டும் கேட்கும் தருணத்தில் என்னை நீ முழுவதுமாக புரிந்து கொள். நான் இருக்கும்போது எதற்காகவும் பயந்து ஓடாதே. எனது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவுமே இல்லை. நான் உனது நிழலாக எப்போதும் உன் கூடவே இருப்பேன். உனது வாழ்க்கையில் எது நடந்ததோ அவை அத்தனையும் நடந்து முடிந்துவிட்டது. இனி எதுவும் உன்னை துன்புறுத்தப் போவதில்லை. வாழ்க்கையில் மிக வேகமாக வளர்ந்து வாழப்போகின்றாய். கலங்காதே. அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ வாழ்க்கையில் உயரப்போகின்றாய். தேவையில்லாமல் மனதில் கற்பனையை நீ வளர்த்து கொள்ளாதே. என்னை மீறி எதுவும் உனக்கு நடக்காது. ஆம், எனது குரலானது உன் செவிகளில் இன்று இரவு உன் கனவில் கேட்கும். நான் என்ன சொல்லப் போகிறேன் என்பதை நன்கு உன்னிப்பாக கவனித்துப்பார். நாளை நல்ல செய்தி உன் செவி வந்து சேரும். தேவையில்லாமல் உன் மனதில் நீ கற்பனையை வளர்த்து கொள்ளாதே. என்னை மீறி எதுவும் நடக்காது. உனக்கு வேண்டியதையெல்லாம் வழங்க நான் காத்திருக்கிறேன். எனது அன்பு செல்வமே, நான் இருக்கிறேன் உனக்காக. நீ வாழ்க்கையில் வெற்றி பெற இரு பெரும் ஆயுதங்கள் உனக்கு நான் கொடுக்கப் போகிறேன். மிக பெரிய சக்தியை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். உன்னை வெல்ல யாராலுமே முடியாது. ஏனென்றால் நான் உன்னை வைத்திருக்கிறேன் என்னுடைய பாதுகாப்பு வளையத்திற்குள். சந்தோஷமாகவே நீ இருக்கப் போகிறாய். நிம்மதியாக உறங்கு. நாளைய விடியலில் சந்தோஷ செய்தி உன்னை தேடி வரும்.